வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நாம எவ்வளவு பெரிய நல்லது பண்ணாலும் அதை பாராட்டுறதுக்கு இங்க 4 பேர் இருப்பாங்க. ஆனா அதை குறை சொல்றதுக்கு இங்க 40 பேர் கண்டிப்பா உங்களை சுத்தி இருந்துகிட்டே தாங்க இருப்பாங்க. நீங்க எவ்வளவு பெரிய உதவி பண்ணாலும் சரிங்க, அடுத்த நிமிஷமே அதை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு இங்க 1000 பேர் வருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா நீங்க கஷ்டப்படுற நேரத்துல உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில அடிபட்டு விழுந்து கிடப்பீங்க. அப்ப உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு, உங்களை தூக்கி விடுறதுக்கு இங்க ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. ஆனா நீங்க சின்னதா ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருப்பீங்க, அந்த தப்ப விமர்சனம் பண்றதுக்கு உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு சின்னதா ஒரு குட்டி கதை கேளுங்க. ஒரு ஊர்ல அர்ச்சுதன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாரு. அவரு ரொம்ப நல்ல மனுஷன், எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாரு, நேர்மையா இருப்பாரு, உண்மையதான் பேசுவாரு, தன்னால முடிஞ்ச உதவிய அடுத்தவங்களுக்கு எப்போதுமே இல்லைங்க அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனாலும் அவர் என்னதான் உதவி பண்ணிக்கிட்டே இருந்தாலும் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவரை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது அவருக்கு மனசுல ஒரு மனக்குறையாவே இருந்துச்சுங்க. அவருடைய வீட்டுல இருக்கிற குடும்பத்தார்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீ எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி எல்லாருக்கும் நல்லது பண்றங்கிற பேர்ல எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கே எல்லாமே பண்றதுனாலதான் நாம இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு சொல்லி அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே அவங்கள திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவருக்கு பக்கத்துல இருக்கிறவங்க அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவரால ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியாத நேரத்துல அவங்களே இவங்களை வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட இவர் அனுபவிச்சிருக்கிறார். சோ இந்த நேரத்துல இவர் ரொம்ப மனக்குழப்பத்துல இருந்தப்போ அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வராரு. அந்த சாமியார் கிட்ட போய் சொல்றாரு, நான் இந்த ஊருக்கு இந்த மக்களுக்கு என்னதான் நல்லது பண்ணாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அச்சுதன் அப்படிங்கிறவர் அந்த சாமியார் கிட்ட சொல்றாரு. அப்போ இந்த சாமியாரு அவரை கூட்டிக்கிட்டு ஒரு சத்திரத்துக்கு போறாரு. அந்த சத்திரத்துக்கு போயிட்டு இந்த சத்திரத்துல யார் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கறத கொஞ்ச நேரம் நீங்க கேட்டுட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் இவரை அனுப்பிச்சு விடுறாரு. இவரும் போய் அந்த சத்திரத்துல என்ன பேசிக்கிறாங்கன்னு உட்கார்ந்து கவனிச்சு கேக்குறாரு. அப்போ அங்க இருந்த ஒருத்தர் சொல்றாரு, டே, இந்த சத்திரத்தோட முதலாளிக்கு சுத்தமா சம்பாதிக்கிற காசை என்ன பண்றதுனே தெரியாம இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, பொழைக்க தெரியாத மனுஷன் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் ஒரு ஆள் என்ன பேசுறாருன்னா, இந்த மாதிரி எல்லாம் சத்திர முதலாளிகள் இருக்கிறதுனாலதான் நாட்டுல இன்னும் மழை தண்ணி பேஞ்சுக்கிட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் நிம்மதியா இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி நல்ல மனுஷங்க இருக்கிறதுனாலதான் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் பேசுறாரு. சோ இதையெல்லாம் உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்த அவரு கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில போய் அந்த சாமியார் கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாரு. அப்போ அந்த சாமியார் என்ன சொல்றாரு, அந்த அர்ச்சுதனை கூட்டிக்கிட்டு அந்த சத்திரத்துடைய முதலாளி கிட்டே போய் கேக்குறாங்க, இந்த மாதிரி உங்களை பத்தி ரெண்டு பேர் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க, இதுக்கு உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி இந்த சாமியார் அந்த முதலாளி கிட்ட போய் கேக்குறாங்க. அதுக்கு அந்த சத்திரத்தினுடைய முதலாளி சொல்றாருங்க, நான் என் வாழ்க்கையில கஷ்டப்பட்டப்போ யாருமே உதவி பண்ண வரல, நான் சந்தோஷமா இருந்தப்பவும் வந்து என்னை குறை சொல்லாம யாருமே இல்ல. ஆக மொத்தம் நம்மளுடைய வாழ்க்கையில நாம என்ன செஞ்சாலும் நம்மள குறை சொல்ல, நம்மள விமர்சிக்க இங்க 1000 பேர் இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. அதுக்காகலாம் நாம ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு அவங்க நம்மள குறை சொல்றாங்களேங்கிறதுக்காக நம்மளுடைய வேலையை நம்ம பார்க்காதே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த சத்திரத்துடைய முதலாளி சொன்னாருங்க. இதே தான் நானும் உங்ககிட்ட சொல்றேங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணாலும் சரிங்க, குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க குறை சொல்றவங்க எல்லாருமே உங்களுடைய வாழ்க்கையில வாழ்றதுக்கு வழி சொல்ல மாட்டாங்க, உங்களை பழி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், இது உங்களுடைய வாழ்க்கை, உங்க மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ், பிரச்சனை, குழப்பம், இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே, இதுக்காக நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்னதான் பண்ணாலும் நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறது தான் இங்க நிறைய பிரச்சனைக்கு காரணம். தயவு செஞ்சு அந்த பிரச்சனைகள் அப்படி நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்களை தூக்கி ஒரு மூலையில வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க வாழ ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த காலம் உங்களுக்கு சூப்பரா வழிவிடும். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.